இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
குடிநீரில் கழிவுநீர் கலப்பு, மேலும் 10க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதி. வேல்ராம்பட்டு பகுதி மக்களுடன் திமுக எம்எல்ஏ உண்ணாவிரதம். சாலை விரிவாக்கத்திற்காக வீடுகள் அகற்றப்பட்ட மக்களுக்கு மாற்று இடம் வழங்க வலியுறுத்தல். கல்வித்துறையை முற்றுகையிட்டு 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் போராட்டம். ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை மறுசீராய்வு அரசுக்கு வலியுறுத்தல். puducherry Velrampattu பகுதியில் சாலை விரிவாக்கத்திற்கு நிலம் ஆர்ஜிதம் செய்த நிலையில் அங்கு வசித்த குடியிருப்பு வாசிகளுக்கு மாற்று இடம் வழங்க கோரி திமுக சார்பில் நடைபெற்று வரும் உண்ணாவிரத போராட்டத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் பங்கேற்றனர். puducherry Mudaliarpet தொகுதிக்கு உட்பட்ட வேல்ராம்பட்டு ஏரிக்கரை சாலை விரிவாக்கத்திற்கு நிலம் ஆர்ஜிதம் செய்த பொழுது அங்கு வசித்த குடியிருப்பு வாசிகளுக்கு வாய்க்கால் வீதியில் வசித்தவர்களுக்கு மாற்று இடம் வழங்குவதாக அரசு உறுதியளித்ததை வழங்க கோரி puducherry மாநில திமுக மற்றும் முதலியார்பேட்டை தொகுதி திமுக சார்பில் பாதிக்கப்பட்ட மக்களோடு மரப்பாலம் சந்திப்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையிலும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தலைமையிலும் நடைபெற்று வந்த உண்ணாவிரத போராட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் கலந்து கொண்டனர். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக மாற்று இடம் வழங்காவிட்டால் தொகுதி மக்களை திரட்டி மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார். காரைக்கால் மாவட்டத்தில் வருகின்ற பருவமழையை எதிர்கொள்வது குறித்து puducherry மாநில அரசுகள் தலைமையில் அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. puducherry மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் அடுத்த மாதம் தொடங்கவுள்ள பருவமழையை எதிர்கொள்வது குறித்து காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் puducherry மாநில அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன் தலைமையில் அரசு அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் நாஜி, மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் மற்றும் பொதுப்பணித்துறை, மீன்வளத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்பொழுது ஆலோசனைக் கூட்டத்தில் பருவமழை தொடங்கவுள்ளதால் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள முக்கிய வடிகால் வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அமைச்சர்கள் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்கள். மேலும் கனமழை மற்றும் புயல் நேரங்களில் தாழ்வான பகுதிகளில் செய்ய வேண்டிய முன்னேற்பாடுகள் மற்றும் நிவாரணம் குறித்து பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது.
பகுதி மழைக்காலத்தில் இந்த மற்ற 5 கொம்யூன் பஞ்சாயத்துகளிலும் வெள்ள வாய்க்கால்கள், தண்ணீர் வரக்கூடிய வாய்க்கால்களுக்கு நீர்வரத்து வாய்க்கால்களெல்லாம் சுத்தம் செய்வதற்காக அதை டீசல் செய்வதற்கான உத்தரவை கொடுத்திருந்தோம். நம்முடைய அதிகாரிகளுடைய வேலைகள் கிட்டத்தட்ட ஒரு 211 கிலோமீட்டர் தூரத்திற்கு பாசன வாய்க்கால்களை சீரமைத்திருக்கிறார்கள். அந்த நீர் வேகமாக போவதற்கும் தடங்கின்றி போவதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். அதேபோல் நகரப்பகுதியில் இருக்கிற வாய்க்கால்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 கிலோமீட்டர் வாய்க்கால்களை வந்து சுத்தம் செய்வதற்கு இப்பொழுது வேலையை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த மழைக்காலத்தில் மட்டுமல்லாமல் ஏரிகளுக்கு தண்ணீர் போய் சேர்வதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த நடவடிக்கை மூலமாக எடுத்திருக்கிறார்கள். இந்த மழைக்காலத்திலும் தண்ணீர் நீர் குளங்களில், ஏரி குளங்களில்
வில்லியனூர் ஆகாஷ் அரவிந்த் வின் சிட்டி நகர்களுக்கு 45 லட்சம் ரூபாய் செலவில் புதிய சாலை அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரவிந்த் வின் சிட்டி நகருக்கு 27,25,000 ரூபாய் மதிப்பில் தார் சாலை மற்றும் ஆகாஷ் நகருக்கு 17,81,000 மதிப்பில் தார் சாலை என மொத்தம் 45 லட்சம் ரூபாய்க்கான உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் வில்லியனூர் கொம்யூனின் பஞ்சாயத்து மூலம் மேற்கொள்ளப்படும் வளர்ச்சிப் பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளநிலை பொறியாளர் சத்யநாராயணா மற்றும் அரவிந்த் வின் சிட்டி ஆகாஷ் நகர் ஊர் முக்கியஸ்தர்கள் மோகன், கருணாநிதி, ஆரோக்கியதாஸ், கோவிந்தசாமி, தண்டபாணி, சுரேஷ் ராஜா, முருகானந்தம், சின்னப்பன், தணிகாச்சலம், கோவிந்தசாமி, முகுந்தன், தினேஷ், ஜான், மார்டின், சேகர், சத்யராஜ், சரவணன், ஆனந்த், ஏகாம்பரம், அருள், ரகுராம் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் நவராத்திரியை முன்னிட்டு அம்மையார் கோவிலில் நவராத்திரி கொலு வைக்கப்பட்டது. அம்பாளுக்குரிய பண்டிகைகள் எவ்வளவோ இருந்தாலும் அவற்றுக்குள் முக்கியமானது புரட்டாசி மாதம் 9 நாட்கள் கொண்டாடப்படும் இந்த நவராத்திரி விழாதான். இது அம்மனுக்கு 9 நாட்கள் கொண்டாடப்படும் பிரம்மோற்சவம். இந்த ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் நவராத்திரி பண்டிகை தொடங்குகிறது. அக்டோபர் 1ஆம் தேதி விஜயதசமியுடன் பண்டிகை முடிவடைகிறது. இதனை அடுத்து காரைக்காலில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் ஆலய மணிமண்டபத்தில் கைலாசநாதர் சுவாமி திருக்கோவில் மற்றும் சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளை சார்பில் நவராத்திரி கொலு தர்பாரை திருவாடுதுறை ஆதீனம் 24வது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பிரம்மாச்சாரிய சுவாமிகள் தொடங்கி வைத்தனர். இதில் வழுவூர் பால குச்சிலாம்பிகை அம்மனை தத்ரூபமாக காண முடிந்தது மற்றும் பல்வேறு சுவாமிகள் அங்கு வடிவமைத்திருந்தனர். கொலு பொம்மைகளில் ஏராளமான கடவுள் பொம்மைகள் இடம்பெற்று இருந்தன. இதில் நமது நாட்டின் தேசப்பிதா மகாத்மா காந்தி, மகாகவி பாரதியார் உள்ளிட்ட தேச தலைவர்களும் இடம்பெற்றிருந்தனர். இதனை காண ஏராளமான பக்தர்கள் காரைக்கால் அம்மையார் கலையரங்கில் கூடினர். இதன் முகப்பு புதிய கோவில் போல காட்சியளித்தது. இதனை காண வந்திருந்த பக்தர்கள் புகைப்படங்களை எடுத்து மகிழ்ந்தனர்.
காரைக்கால் மொய்தீன் பள்ளி வீதியில் அமைந்துள்ள ஆல் மத்ரசதுல் ரிஃபாயா அரபி பாடசாலை மாணவ மாணவியர்கள் சார்பில் மிலாது விழா ஊர்வலம் நடைபெற்றது. மிலாது விழாவை முன்னிட்டு காரைக்கால் மொய்தீன் பள்ளி வீதியில் அமைந்துள்ள அல் மத்ரசதுல் ரிஃபாயா அரபி பாடசாலை மாணவ மாணவியர்கள் சார்பில் மிலாது விழா ஊர்வலம் நடைபெற்றது. தாயிரா பள்ளி வளாகத்தில் இருந்து புறப்பட்ட ஊர்வலத்தில் 500க்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமியர்கள், மாணவ மாணவியர்கள் மற்றும் ஜமாத்தார்கள் பங்கு பெற்றனர். முக்கிய வீதிகள் வழியாக நடந்து சென்ற மாணவ மாணவியர்களுக்கு மத பாகுபாடின்றி பொதுமக்கள் தங்களால் இயன்ற பிஸ்கெட் மற்றும் மிட்டாய்களை வழங்கினர். இவ்விழா ஏற்பாடுகளை தாயிரா பள்ளி நிர்வாக பொறுப்பாளரும் மற்றும் அல் மத்ரசதுல் ரிஃபாயா பாடசாலை நிர்வாக இயக்குநருமான சையது ஹாசிம் மௌலானா செய்திருந்தார். எரிவாயு சிலிண்டர் பாதுகாப்பு மற்றும் கையாள்வது குறித்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இந்திரா இந்தியன் சர்வீஸ் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி சாரம் SR Subramanian அரசு உயர்நிலைப் பள்ளியில் இந்திரா இந்தியன் சர்வீஸ் சார்பில் சமையல் எரிவாயு சிலிண்டர் கையாள்வது மற்றும் பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 150 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் இந்திரா இந்தியன் உரிமையாளர் பரசுராமன் அவர்கள் கலந்து கொண்டு இதில் சிறப்பு விருந்தினராக சம்பத் ரெட்டி தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் பத்மாவதி மற்றும் சந்திரசேகரன், லட்சுமி பிரியா, சபரிராஜ், ஜான்சி, ஜெயலட்சுமி ஆகிய ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். ஸ்ரீ அன்னை நுகர்வோர் பாதுகாப்பு குழு தலைவி திலகவதி மற்றும் மாணவ மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் பொறியாளர் தின விழா 2025 கொண்டாடப்பட்டது. புதுவை மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் பொறியாளர் தினம் இன்னோவேட்டர்ஸ் தினமாக 2 நாட்கள் நடைபெற்றது. இந்த தேசிய அளவிலான போட்டியில் செயல் திட்ட போட்டியும் மற்றும் 24 மணி நேர தொடர் ஹாக்கத்தான் போட்டியும் நடைபெற்றது. தேசிய அளவிலான இந்த மாபெரும் போட்டியில் புதுச்சேரி மற்றும் அண்டை மாநிலங்களைச் சேர்ந்த 70 பொறியியல் கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகத்தில் இருந்தும் 40 பள்ளிகளில் இருந்தும் 750க்கும் மேற்பட்ட மாணவர்கள் குழு மென்பொருள் மற்றும் வன்பொருள் பிரிவுகளில் செயல் திட்டங்களை சமர்ப்பித்தனர். இப்போட்டியில் பல கல்வி நிறுவனங்களில் இருந்து 2000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது செயல் திட்டங்களை விவரித்தனர். கடந்த 11 ஆண்டுகளாக இக்கல்லூரியில் தொடர்ச்சியாக நடத்தப்பெறும் தேசிய அளவிலான இப்போட்டியில் சிறந்த திட்டங்களை சமர்ப்பித்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் பரிசு தொகை பகிர்ந்து அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பெர்க்மான் ஹோட்டல் மேலாண் இயக்குனர் மற்றும் துணைத் தலைவர் நடராஜன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இவர் தம் உரையில், மாணவர்களாகிய இந்த 4 வருடம் உங்களுக்கு மிக முக்கியமான தருணம். இத்தருணத்தில் மாணவர்கள் யாருடைய உதவியும் இன்றி தாங்களாகவே தங்கள் முன்னேற்றத்திற்கு உழைக்க வேண்டும் என்று கூறினார். மேலும் சிறந்த திட்டங்களை சமர்ப்பித்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு தொகை மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமை வகித்தார். செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம் மற்றும் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
கல்லூரியின் அகாடமி டீன் முனைவர் அன்பு மலர் வரவேற்புரையாற்றினார். அவர் தம் உரையில் புதிய படைப்புகளை பாராட்டியது மட்டுமன்றி இதுபோன்று இன்னும் பல துறைகளில் சாதனை படைக்க வேண்டும் என்று கூறினார். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீமூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு பழங்கள் மற்றும் வாசனை திரவியங்களால் அபிஷேக ஆராதனையும் மற்றும் கலச நீர் அபிஷேகமும் செய்யப்பட்டது. மேலும் நவராத்திரி கொலு வைக்கப்பட்டு படையலிடப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் உபயதாரர் திருவண்ணாமலை திருஞான சம்பந்தம் விஜயலட்சுமி குடும்பத்தினர், புதுப்பட்டு பழனிவேல் ஸ்ரீகாந்தி குடும்பத்தினர், எறையூர் ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், ஞானக்கல்மேடு ராஜகுரு பாண்டியன், ஞானக்கல்மேடு துணைத் தலைவர் புருஷோத்தமன், மேல்மருவத்தூர் வேலாயுதம், பூக்கடை வெற்றிவேல், டிரைவர் வெங்கடேசன், கோவில் பூசாரி லட்சுமி, ஓமிப்பூர் பம்பை முத்து உள்ளிட்ட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. We Thattanchavadi Sri Kalikambal சமேத அகோர வீரபத்ரர் ஆலயம் மற்றும் பால்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு நவராத்திரி கொலுவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் we Thattanchavadi பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காளிகாம்பாள் சமேத அகோர வீரபத்ரர் ஆலயம் மற்றும் பால்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் முதலாம் ஆண்டு நவராத்திரி விழா சிறப்பான முறையில் கொலு வைத்து பூஜைகள் செய்து சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் காமாட்சி வேடத்தில் சிறுமி அலங்கரிக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. முதலாம் ஆண்டு நடைபெற்ற நவராத்திரி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான சிறப்பு ஏற்பாடுகளை ஆலய அர்ச்சகர் ஸ்ரீகாந்த், ஆலய நிர்வாகம் மற்றும் நிர்வாக அதிகாரி தனபால் மற்றும் இளைஞர்கள் மற்றும் மகளிர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் தாம்பூலம் பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முதலாம் உபயதாரர் பழனி குமுதா, ஸ்ரீனிவாசன் அலமேலு, முருகன் கொடிமலர், வெற்றிவேல் சந்திரலேகா, மணிமாறன் கயல்விழி குடும்பத்தினர்கள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதியில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்து மீண்டும் 10க்கும் மேற்பட்ட நபர்கள் வாந்தி பேதி உள்ளிட்ட பல்வேறு உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டு அரசு பொது மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு மற்றும் உருளையன்பேட்டை தொகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கழிவுநீர் கலந்த குடிநீர் குடித்து 50க்கும் மேற்பட்டோர் வாந்தி பேதி உள்ளிட்ட பல்வேறு உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் உருளையன்பேட்டை தொகுதி கோவிந்தசாலை, நெல்லித்தோப்பு, பகத்சிங் வீதியைச் சேர்ந்த 6 பேர் உயிரிழந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த நிலையில் சுத்தமான குடிநீர் வழங்க உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அரசு சார்பில் தினந்தோறும் 20 லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கேன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று மீண்டும் நெல்லித்தோப்பு தொகுதியில் கான்வென்ட் வீதி, பள்ளிவாசல் வீதி, ராஜா நகர், பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட நபர்கள் சுகாதாரமற்ற குடிநீரை அருந்தி வாந்தி பேதி உள்ளிட்ட பல்வேறு உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் 3 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அரசு சார்பில் சுத்தமான குடிநீர் வழங்க துரித நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்துள்ள நிலையில் மீண்டும் 10க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மனிதவள சங்கத்தின் ஆண்டு விழாவில் மணக்குள விநாயகர் குழுமத்தின் தலைவர் தனசேகரனுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. மனிதவள சங்கம் நடத்திய 100வது மாதாந்திர கூட்டம் மற்றும் 9வது ஆண்டு விழா தனியார் விடுதியில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக மணக்குள விநாயகர் குழுமத்தின் தலைவர் டாக்டர் தனசேகரன் மற்றும் அதன் கல்லூரி முதல்வர்கள் டாக்டர் மலர்கன், வெங்கடாச்சலபதி, ஓய்வு பெற்ற காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் 200க்கும் மேற்பட்ட மனிதவள வல்லுநர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றனர். விழாவில் மணக்குள விநாயகர் குழுமத்தின் தலைவர் தனசேகரனுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த ஏழை மாணவி சித்ராவின் மருத்துவ படிப்பிற்காக வைப்பு நிதியாக 10,000 ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது. மேலும் திருநங்கை அனலட்சுமியை கௌரவித்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி மனிதவள வட்டாரம் தலைவர் நிஷா பேகம், துணைத் தலைவர் கிருஷ்ணராஜ், செயலாளர் வினோத்குமார், துணை செயலாளர் மகேந்திரன், பொருளாளர் ரோஜி, துணை பொருளாளர் அருண்குமார் ஆகியோர் செய்திருந்தனர். உலக இதய தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள விநாயகா மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இதய ஆரோக்கியம் மற்றும் தடுப்பு இதய பராமரிப்பு பற்றிய செய்தியை சமூகத்தினரிடையே பரப்புவதற்காக இருதய சுகாதார விழிப்புணர்வு பேரணியை ஏற்பாடு செய்தது. இந்த பேரணியை செஞ்சி சாலையில் இருந்து புதுவை மாநில முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கடற்கரை சாலையில் உள்ள மகாத்மா காந்தி சிலை அருகே பேரணி நிறைவுற்றது. இந்த நிகழ்வில் மருத்துவ இயக்குநர் டாக்டர் செல்வம் மற்றும் தலைமை இயக்குநர் மணிமாறன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கிட்டத்தட்ட 250 பங்கேற்பாளர்கள் பேரணியில் ஆர்வமாக பங்கேற்றனர். பேரணியின் முடிவில் விநாயகா மிஷன் செவிலியர் கல்லூரி மற்றும் கூட்டு சுகாதார அறிவியல் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர் மௌன நாடகம் மூலம் ஒருவருக்கு மாரடைப்பின் பொழுது எவ்வாறு முதலுதவி செய்து உயிரை காப்பாற்ற முடியும் என்று செயல்முறை விழிப்புணர்வு நாடகமாக இருதய பராமரிப்பு மற்றும் தடுப்புக்கான வலுவான சமூக ஆதரவை வெளிப்படுத்தினர். உலகளவில் இறப்புக்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாக தொடர்ந்து இருக்கும் இருதய நோய்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை மேம்படுத்துவதற்கும் மருத்துவமனையின் உறுதிப்பாட்டை இந்த முயற்சி எடுத்து காட்டுகிறது. இந்நிகழ்வில் இருதயவியல் சிறப்பு மருத்துவர் ஸ்ரீதர் பாலகுரு அவர்கள் உரையாற்றுகையில், இருதய ஆரோக்கியம் என்பது சமூக ஆரோக்கியம். சரியான நேரத்தில் விழிப்புணர்வு மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலம் பல இருதய நோய்களை தடுக்க முடியும். இந்த பேரணியின் மூலம் ஆரோக்கியமான எதிர்காலத்திற்காக மக்களை ஒன்றிணைப்பதே நோக்கம் என்று குறிப்பிட்டார். முன்னாள் அமைச்சர் கண்ணன் அவர்களின் மகன் விக்னேஷ் கண்ணன் தொகுதி அலுவலகத்தில் நேற்று இரவு மர்ம நபர்கள் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவத்தில் 2026 ராஜ்பவன் தொகுதி தேர்தலை சார்ந்த சில முக்கிய ஆவணங்களும் குறிப்புகளும் காணாமல் போனதாக அலுவலக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக பெரியகடை காவல் நிலையத்தில் முறையான புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது. விக்னேஷ் கண்ணனின் ஆதரவாளர்கள் இதுபோன்ற சம்பவங்கள் அவரது பாதுகாப்பிற்கு கேள்விக்குறியாக இருக்கின்றதாகவும் புதுச்சேரி காவல்துறை உடனடியாக விக்னேஷ் கண்ணனின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவத்திற்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சிதான் காரணம் என்றும் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அனைத்து நிலை ஆசிரியர்களுக்கும் டெட் தகுதி தேர்வு எழுதிட வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை புதுச்சேரி அரசு மறுசீராய்வு செய்ய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புதுச்சேரியில் கல்வித்துறையை முற்றுகையிட்டு 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அனைத்து நிலை ஆசிரியர்களும் டெட் தகுதி தேர்வு எழுதிட வேண்டும் என உச்சநீதிமன்றம் அளித்திருந்த தீர்ப்பை புதுச்சேரி அரசு மறுசீராய்வு செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும், 288 தொகுப்பூதிய ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மாநில ஆசிரியர் கூட்டமைப்பின் சார்பில் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்களது கோரிக்கைகளை அரசு உடனே நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் அடுத்த கட்டமாக ஆசிரியர் கூட்டமைப்பு நிர்வாகிகள் துணைநிலை ஆளுநர் தலைமை செயலரை சந்தித்து விளக்க கடிதம் கொடுப்பது. இதனைத் தொடர்ந்து மத்திய கூட்டமைப்பு நிர்வாகிகள் அக்டோபர் முதல் வாரத்தில் டெல்லிக்கு சென்று மத்திய கல்வி அமைச்சக அதிகாரிகள் மற்றும் மத்திய பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை அதிகாரிகளை சந்தித்து கோரிக்கைகளை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதெனவும் முடிவு செய்யப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
குடிநீரில் கழிவுநீர் கலப்பு, மேலும் 10க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதி.
வேல்ராம்பட்டு பகுதி மக்களுடன் திமுக எம்எல்ஏ உண்ணாவிரதம். சாலை விரிவாக்கத்திற்காக வீடுகள் அகற்றப்பட்ட மக்களுக்கு மாற்று இடம் வழங்க வலியுறுத்தல். கல்வித்துறையை முற்றுகையிட்டு 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் போராட்டம். ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை மறுசீராய்வு அரசுக்கு வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.